வணக்கம் செல்ல குட்டிங்களா, நான் உங்கள் சாந்தி சரவணத்தை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் கரடி டாக்டர் என்ற புத்தகத்திலேருந்து கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதின வெடியில் தப்பிய மரக்கன்றுகள் அந்த கதையை தான் நாம் கேட்க போகிறோம். எல்லாரும் பட்டாசுல நிறைய வெடி டமால் டிமால் வெடிச்சிருக்கோம்ல, இப்போது வெடியில் மரக்கன்றுகள் எப்படி தப்பிச்சுன்றதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். என்ன சண்முகம், மருந்து அதிகமாக போட்டு சீக்கிரம் சோழியை முடிங்கடா அப்படின்னு சத்தமாக மேஸ்திரி சொல்லிட்டு இருக்காரு. சண்முகம், இன்னும் 3 தான் பாக்கி இருக்கு, சீக்கிரம் முடிச்சிருவோம் அப்படின்றாங்க. அந்த பெரிய மலையை வெடி வச்சு உடைக்க போறாங்களாம். வெடி மருந்து அதிர்வு அந்த பெரிய மலைக்கு பின்னால் இருந்த மரக்கன்றுகள் அப்படியே வேரோட கீழே விழுது. நிலம் எல்லாம் பாலம் பாலமாக பிளந்துக்குச்சு. அந்த சத்தத்தை கேட்டு காட்டு விலங்குகள்லாம் இங்கேயும் அங்கேயும் ஓடுது. எங்கே ஓடுதுன்னு தெரியாமல் அப்படி வேகமாக ஓடுது. பறவை எல்லாம் கீ கீ கீன்னு சத்தம் போட்டுட்டு வேகமாக பறந்து பறந்து போகுது. மலையை எப்படி உருவாக்குதுன்னு தெரியாம, அதோட அருமை புரியாம இப்படி வெடி வச்சு உடைக்கிறாங்களே அப்படின்னு குளத்துல இருக்க ஆமைங்கெல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்கு. அங்க போவதுன்னு தெரியாம அப்படின்னு தவளை சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு. அந்த இடமே அப்படியே பூகம்பத்துக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி டமால் டிமால்ன்ற மாதிரி இருக்கு. எங்க பார்த்தாலும் சின்னதும் பெருசுமா மரங்க அப்படியே வேரோட சாஞ்சு விழுது. பல மரத்துல இருக்கிற மரம் விழுந்தா என்ன ஆகும்? அதுல இருக்கிற பறவைகளோட கூடு, அதுக்குள்ள இருந்த முட்டை எல்லாம் உடஞ்சு போடுச்சு. பறவைங்களுக்கெல்லாம் கவலையா பறந்து போகுது. தவளை பூச்சி தவிர வேற எந்த உயிரினமும் அங்க இல்லை. ஆமாக்கா ஆமாக்கா, இந்த இடத்த பார்த்தாவே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு தவளை மெதுவும் ஆமை கிட்ட சொல்லுது. ஆமா இதையா இருக்கு ஆமை. உடனே தவளைக்கு ஒரு டவுட்டு. ஆமாக்கா ஆமாக்கா, இப்படி பல முறை கூப்பிட்டாலும் ஆமை திரும்பவே இல்லை. இந்த வெடி சத்தத்துல இந்த ஆமைக்கு என்ன காது கேட்காம போச்சா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அப்படியே ஆமை மெல்லமா திரும்புது. நண்பர்களே, நீங்க நினைச்சா ஒரு நல்ல செயலை செய்ய முடியும், எனக்கு உதவி செய்றீங்களா அப்படின்னு கேட்குது. ஆமாக்கா, என்ன உளறீங்க, உங்களுக்கு காது கேக்குதா அப்படின்னு தவளை கேட்ட உடனே, எனக்கு நீங்க பேசிக்கொண்ட எல்லாமே கேட்டுச்சு. நான் ஒரு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதனால தான் உங்க கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. சரி அதை விடுங்க, அங்க பாருங்க அப்படின்றுச்சு ஆமை. அங்க என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தவளெல்லாம் பாக்குது. அதுக்கு ஒண்ணுமே தெரியல. அக்கா அங்க என்ன இருக்கு? மரக்கன்றுகள் வேரோட கீழே விழுந்திருக்கு, நிலங்கள்லாம் வெடிப்பு உண்டாயிருக்கு. நண்பர்களே, நாம நினைச்சா கீழே விழுந்திருக்கிற மரங்களை மீண்டும் பூமியில நட்டு உயிர் கொடுக்க முடியும். அக்கா, நம்மால ஒரு செடியை வேரோடு தூக்க முடியும், இவ்வளோ பெரிய மரக்கன்றுகளை ஒண்ணுமே செய்ய முடியாது. அது மட்டும் இல்லை, அவ்வளோ பெரிய மரங்களை தூக்கினாலும் நட்டு வச்சாலும் அது வளருமா? ஆமாம், அது எனக்கும் தெரியும். நான் சொல்றது செடி கொஞ்சம் பெரிய இருக்குல்ல, சின்ன சின்னதாக, அதெல்லாம் நம்ம மரக்கன்றுகளை எடுத்து வேற எங்கேயாவது போய் நட்டு வச்சிடலாமா? அவங்க வேர் பிடிச்சிக்கும், அதனோட வேர்லாம் பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லுது. ஆமாம். ஆஹா, சிறப்பான யோசனை தான். ஆனால் ரொம்ப தூரமாக தூக்கிட்டு போக முடியாதே, அப்படின்னு தவளைலாம் கவலைப்படுது. இங்கே பறவைகள் நாரைகள் அதிகமாக வரும், அதுக்கிட்ட நம்ம உதவி கேட்கலாம், கண்டிப்பாக மரத்தை அது கொண்டு போய் வைக்கும். அப்புறம் நம்ம எலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களே, அவங்க கிட்ட கேட்டோம்னா அவங்க பள்ளெல்லாம் தோண்டி தருவாங்க. அப்போ நம்ம இந்த மரக்கன்றுங்களெல்லாம் அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம் அப்படிங்குது ஆமை. அட அக்கா, எப்படி நீங்கள் இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க? நம்ம காட்டை வளமாக்க இப்படி ஒரு யோசனை செஞ்சாலே போதும் அப்படின்னு சொல்லிச்சு தவளைகளெல்லாம். மாலை நேரத்தில் தாரைகள் எல்லாம் வருது. எல்லாத்தையும் உதவி கேட்டவுடனே நிச்சயமாக நாங்கள் செய்யறோம் அப்படின்னு சொன்ன நாரைகள் தங்களால் முடிஞ்ச மரக்கன்றுகளெல்லாம் சேகரித்து ஒரு இடத்துல கொண்டு போய் போட்டுச்சு. மரக்கன்றை குத்தா பிரித்து கட்டுக்கட்டாக தவளைகளெல்லாம் கட்டி வைக்குது. 10-15 நாரைங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு வேற பகுதிக்கு போகுது. தவளைக்கு நாரை மேலே ஏறி உட்காந்துக்குது. எலியிலெல்லாம் தேட கண்டுபிடிச்சி எலிக்கிட்டேயுமே வந்து உதவி கேட்குது, நம்ம இது மாதிரி செய்யலாமா அப்படின்னு. எலியும் ரொம்ப வேகமாக செய்யலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி வேக வேகமாக பள்ளெல்லாம் தோண்டி தருது. இப்படியே வீழ்ந்திருந்த எல்லா மரக்கன்றுகளையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல போட்டாங்க. ஆமாக்கா, உன்னால இன்னைக்கு பல மரங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு. உன்னை போல ஏதாவது ஒரு விலங்கு யோசனை செஞ்சிருந்தா இந்த பெரிய மரங்களும் காப்பாற்றப்பட்டிருக்கோம்ல அப்படின்னு சொல்லுது தவளைங்க. கவலை வேண்டாம் தவளைகளே, அந்த பொறுப்பை நாரைகளிடம் கொடுத்துடலாம். அது நாரைகள் வந்து விலங்கை போய் பார்க்கும்ல, அப்போது எந்த விலங்குகளும் மரங்களை உயிர்ப்புக்கு உதவி செய்யட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அந்த மரங்களும் பெரிய விலங்கினங்களும் கண்டிப்பாக உதவி செய்யும் அப்படின்னு நம்பிக்கையாக ஆமை சொல்லுது. நிச்சயமாக செய்கிறேன் ஆமாக்கா அப்படின்னு நாரையும் எல்லார்கிட்டையும் விடை பெற்றுக்கிட்டு அப்படியே காட்டுக்குள்ளே போய் எந்த மிருகத்துக்கிட்ட மரத்தை எடுத்துகிட்டு போய் வைக்க கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே போகுது. நாமும் உள்ளே போய் கேட்கலாமா? கேட்டுட்டு அடுத்த வாரம் வேறொரு கதையுடன் உங்களிடம் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் சாந்தி சரவணத்தை. பாய்.